ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாளை ஆராதனை தேவ சமூகத்துக்குள்ளாக தலைமை சபையிலே 9 மணிக்கு நடைபெறும். அதே தலைமை சபையிலே நாளை தினத்திலிருந்து வருகிற ஒவ்வொரு வாரமும் மாலை ஜெபம் 6 மணியிலிருந்து 8 மணி வரையிலும் நடக்கும். 2 ஆராதனை தலைமை சபையிலே நடக்கும். சபையார் மற்றும் அடியனை சந்திக்க வருகிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள், நீங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 9 மணியிலிருந்து 1 மணி வரையிலும், மாலை 6 மணியிலிருந்து அதற்கு மேலான நேரம் ஆராதனை முடிந்த பின்பு நீங்கள் என்னை சந்திக்கலாம். மாலை ஆராதனை 6 மணியிலிருந்து 8 மணி வரையிலும். தேவ சமூகத்துக்குள்ளாக இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பினை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அநேக பிள்ளைகள், அநேக தொலைவில் இருக்கிறவர்கள் கேட்டுக்கொண்டது நிமித்தம் தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆதியாகமின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 15வது வசனம். பார்வோனுடைய பிரபுகளும் அவளை கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள். அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டாள் என்று சொல்லி. யார் அந்த ஸ்திரீ? ஆபிரகாமினுடைய மனைவி சாராள். அவள் நிமித்தம் என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையிலே ஆபிரகாமுக்கு உயிர் பிச்சை கிடைத்திருந்தாலும் தேவன் அந்த சாராளை புகழத்தக்கதான அழகுள்ளவளாய் படைத்திருந்தாலும் அவர்கள் அந்த இடத்திலே சாராளை பார்த்து புகழ்ந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அழகுள்ளவள் தான், புகழப்படத்தக்கவள் தான். என் அன்பு தேவ பிள்ளையே, உன் நிமித்தம் மற்றவர்களுக்கு தயவு உண்டாயிருக்கலாம், நன்மை உண்டாயிருக்கலாம், நீ புகழத்தக்க மகளாய் இருந்திருக்கலாம், புகழத்தக்க மகனாய் இருந்திருக்கலாம். ஆனால் யார் உன்னை புகழ்கிறார்கள் என்பதை மாத்திரம் நீ அறிந்து கொள்ள வேண்டும். யாரால புகழ்ச்சி வருகிறது என்பதை மாத்திரம் நீ அறிந்து கொள்ள வேண்டும். நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது?
என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உனக்கு புகழ்ச்சி வருகிறது அப்படின்னு சொல்லி நீ அந்த புகழ்ச்சியிலே மயங்கி விடாதபடிக்கு, மங்கி எரிகிற திரிய போல நீ இருந்து விடாதபடிக்கு, சுடர்விட்டு எரிகிற அக்கினியாய் சொல்லுவாங்க, ஏய் அவ அக்கினி, அவ நெருப்புப்பா, அவளை போய் இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, இது மணவாளன் இயேசு கிறிஸ்துவினால் உண்டாக்கப்பட்ட அழகு. மணவாளன் மாத்திரம்தான் உன்னை புகழணும், மணவாளன் மாத்திரம்தான் உன்னை அழகு பார்க்கணும், மணவாளன் மாத்திரம்தான் என் அன்பு தேவ பிள்ளையே உன்னை அழகுள்ளவள் என்று சொல்லணும். அந்நிய கண்கள் அல்ல, அந்நிய கண்கள் அல்ல, புறஜாதியினுடைய நாவுகள் அல்ல. அவர்களால் நீ புகழப்படுகிறாய் என்று சொன்னாலும் அந்த புகழ்ச்சிக்கு உன்னை விற்று விடாதே, வித்து போட்டுடாதே, விலக்கி தூக்கி போட்டுடாதே. உன் மணவாளன் உன்னை காட்டிலும் அழகுள்ளவர், அவர்தான் உன்னை அழகுபடுத்தணும். அந்த அழகு உனக்குள்ளாக இருக்குது, அந்த அழகு உனக்குள்ளாக இருக்கிறது. உன்னத பாட்டிலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் இல்ல, கருப்பா இருந்தாலும் அழகாக இருக்கிறேன் என்று சொல்லி, அழகா இருக்கிறாய் என்று சொல்லி உன்னை என்னை பார்த்து தான் கர்த்தர் சொல்றார். இந்த அழகு கூட பிறர்களால், மற்றவர்களால், துன்மார்க்கர்களால், இச்சை உள்ளவர்களால், வேசிதனம் உள்ளவர்களால் புகழப்படும் பொழுது நீ ஜாக்கிரதையா இருக்கணும். ஏதோ பொடி வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. என் அன்பு தேவ பிள்ளையே, அங்கள் புகழப்பட்டாலும் அவள் ஒன்றும் சொல்லிக்கொள்ளவில்லை. ஆபிரகாம் என் கணவனுடைய உயிர் பிழைச்சா போதும்னு சொல்லி அமைதியா இருந்தாள். அந்த புகழ்ச்சிக்கு தன்னை விற்று போட்டு விடவில்லை, தன்னை அர்ப்பணித்து விடவில்லை. என் அன்பு தேவ பிள்ளையே, உடனே ஆண்டவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? பார்வோனுடைய குடும்பத்தை என் அன்பு தேவ பிள்ளையை வாதையினால் வாதிக்க ஆரம்பித்தார். ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இப்படிப்பட்ட வாதை, ஏன் இப்படிப்பட்ட வியாதிகள் என்று சொல்லி அறிந்த பின்பு என் அன்பு தேவ பிள்ளையே, ஆபிரகாமுடைய மனைவியை, ஒரு பரிசுத்தவானுடைய மனைவி, ஒரு தீர்க்கதரிசனுடைய மனைவி ஆபிரகாமை பார்த்து வந்து, ஏன் இப்படி செஞ்சிட்ட, எங்களை சாகடிக்குவா, ஏன் இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி பதறி போய் என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த அழகுள்ள ஸ்திரியை அழகுள்ள புருஷனிடத்திலே அவனே அனுப்பி வைக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே மொத்தமாக நான் சொல்றேன், சுருக்கமாக நான் சொல்றேன், ஒருவரால் நீ புகழப்படுகிறாய் என்று சொன்னால் எங்கோ உனக்கு குழியை வெட்டுகிறார்கள் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி புகழப்படும் பொழுது எல்லா கனமும் துதியும் மகிமையும் இயேசுவே உமக்கு ஒருவருக்கே, மணவாளன் இயேசு உமக்கு ஒருவருக்கே. உன் மணவாளன் மட்டும்தான் உன்னை பார்க்கணும் அழகுள்ளவள் என்று சொல்லி. உன்னை யாரோ புகழறாங்க, உன்னை தூக்கி வச்சு பேசுறாங்கன்னா எங்கோ உனக்கு என்ன பண்றாங்க, குழியை வெட்டுறாங்க அப்படி என்பதை அறிந்து கொள். மனுஷனுடைய புகழ்ச்சிக்கு உன்னை விட்டுவிடாதே. உன் மணவாளன் மாத்திரம்தான் புகழ்ச்சியை உண்டாக்க வேண்டும். உன் மணவாளன் மாத்திரம்தான் உன்னை அழகுள்ளவள் என்று சொல்லி பார்க்க வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளையை, நீ வேலை செய்கிற இடமா இருக்கலாம், உன் குடும்பமா இருக்கலாம், நீ போயிருக்கிற இடமா இருக்கலாம், நீ எந்த இடத்துல இருந்தாலும் சரி, யார் எப்படி புகழ்ந்தாலும் சரி, இகழ்ந்தாலும் சரி, அமைதியா இரு. அப்படி இருந்துட்டா உன் நிமித்தம் அவர்களுக்குள்ளாக தெய்வ பயத்தை கர்த்தர் உண்டாக்குவார், மணவாளன் உண்டாக்குவார். எந்த மணவாளனும் மணவாட்டியை விட்டு கொடுத்ததாக சரித்திரமே கிடையாது. புரியுதுங்களா? உலக பிரகாரமாகவே நேற்றைக்கு ஒரு சகோதரர் சொன்னார், இந்த இடத்துல ஊழியம் இருக்கிறது போறீங்களா? ரொம்ப தொலைவு, 1000 கிலோமீட்டர் தாண்டி தானே, ரொம்ப தூரமான கடல் கடந்து போகிற அழைப்பு. எனக்குள்ளாக ஒரு கலக்கம் உண்டானது. ஐயோ, என் மணவாட்டி, என்னுடைய மனைவி எப்படி தனியாக இருப்பார்கள், என் பிள்ளைகள் எப்படி தனியாக இருப்பார்கள், ஒரு மாதம் 2 மாதம் எப்படி, ஒரு வாரம்னு கூட வச்சுங்களேன், எப்படி எனக்குள்ளாக ஒரு கலக்கம் உண்டானது. ஒரு அழுகை எனக்குள்ளாகவே இருதயம் அழுததை என்னால் உணர்ந்த முடியுது. கண்ணில் மாத்திர தண்ணி வரல. நேற்று இரவு நடந்தது பேச்சு பேசும் பொழுதே சாதாரண உலக பிரகாரமாக இருக்கிற மணவாளனை தன் மணவாட்டியை பார்க்க முடியலே என்று சொல்லி கலங்கும் பொழுது உயிரை கொடுத்து ரத்தத்தை கொடுத்து ஒரே ஒரு சொட்டு ரத்தத்தை கொடுத்து உன்னை மீட்டெடுத்த மணவாளன் விட்டு விடுவாரா? விட்டு விடுவாரா? கவலை இருக்காது, பயம் இருக்காது. அப்ப மணவாளனுக்கு ஏற்ற போல் யார் எப்படி பேசினாலும் புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் என் மணவாளன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் சமீபத்துக்கு மாத்திரமல்ல தூரத்துக்கு தேவனாய் இருக்கிறார் என்பதை அறிந்து தேவ சமூகத்துக்குள்ளாக நீ நடந்து கொண்டால் என் அன்பு தேவ பிள்ளையே, வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், தேவ தரிசனம் நிறைவேறும், சித்தம் நிறைவேறும். உன் வாழ்க்கையில நீ அநேகர்களுக்கு தாய் என்று சொல்லி தகப்பன் என்று சொல்லி புகழப்படுவாய். நம்முடைய ஆதி தகப்பன் யார்? விசுவாசத்துக்குரிய தகப்பன் யார்? ஆபிரகாம். தாய் யார்? சாரா. அப்படியே உன்னை புகழ்வார்கள். அதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கிற புகழ்ச்சி. உன் அழகை பார்த்து மற்ற பொல்லாதவர்கள் புகழ்கிற புகழ்ச்சிக்கு என் அன்பு தேவ பிள்ளையே விட்டு கொடுக்கக்கூடாது. அது புகழ்ச்சி அல்ல, அது வீணான காரியம். கர்த்தருக்கு ஒப்பு கொடு. தேவ சமூகத்துக்குள்ளாக ஆண்டவரே நீர் மாத்திரம் என்னை புகழ்ச்சி, நீர் மாத்திரம் என்னை புகழ்ந்து ஆண்டவரை பேசும் என்று சொல்லி, நீர் மாத்திரம் என்னை பாரும் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை எல்லா ஜாதிகளுக்கு மத்தியிலும் புகழ்ச்சி அடைய செய்வார். நம் நிமித்தம் நம்முடைய சத்துருக்களுக்கு பயத்தை உண்டாக்குவார். பயம் உண்டாகும். பார்வோனுடைய குடும்பத்தில் உண்டானது அவர்கள் குடும்பத்திலே உண்டாகும். சொல்ற தீர்க்க தரிசனமா இன்னைக்கு கூட அது நடக்கும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நன்றோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் எந்த மனுஷனுடைய புகழ்ச்சிக்கும் தங்களை விட்டு போட்டு விடாதபடிக்கு, விலைக்கிரயமாய் கொடுத்து விடாதபடிக்கு ஆண்டவரே அதற்கு எதிர்த்து நிற்கவும் நாங்கள் சும்மா இருக்கவும் கர்த்தர் கிருபை செய்யுங்க. நீர் மாத்திரம் எங்களை ஆண்டவரே மணவாளன் மணவாட்டியாகிய எங்களை நீங்க அழகு பாருங்க. நீங்க எங்களை புகழ்ச்சியை நடத்துங்க. நீங்க எங்களை ஆசீர்வதிங்க. நீங்க ஆண்டவரே எல்லா ஜாதி ஜனங்களுக்கு மத்தியிலும் எங்களை ஆண்டவரே தாயின் தகப்பனாய் கர்த்தர் உயர்த்தி நடத்தும். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே எங்கள் நிமித்தம் எங்கள் சத்துருக்களுக்கு பயம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். நாளையில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒரு அன்பு பிள்ளைகளை காட்சிப்பிக்கிறேன். ஒரு அன்பு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் சொன்னால் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.